காதல் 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 இனித்திடும் நரகமா. ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான்
டேய், இன்னைக்கே கிளம்பணுமா?
ஆண்கள்
I miss you so much. 6 மாசம் எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
நானும் தான் உன்னை மிஸ் பண்றேன். இன்னும் ஒரு 6 மாசம்தான், சீக்கிரமா போயிரும்.
சரி, நான் உன் பக்கத்துல இல்லைன்னு சொல்லிட்டு அங்க ஏதோ ஃபிகருக்கு இது உஷார் பண்ணலையே.
பண்ணிட்டாலும் ஏண்டி நீ வேற, ட்ரைனிங் முடிச்சுட்டு அப்பதான் ரிலாக்ஸா வந்து ரூம்ல உட்காந்துருப்பேன். மேடம் கால் பண்ணி கழுத்து இருக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
யாரு, நான் உன் கழுத்து இருக்கிறேனா?
ஆமா பின்ன, ஃபோன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் என்னைக்காவது ஹாப்பியா பேசியிருக்கியா? எப்ப பாரு என்கிட்ட எதையாவது கேட்டு வம்பிழுக்கிறது.
யாரு நான்? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன், உண்மையை சொல்லு, நீ வேற எவளையோ வச்சிருக்க தானே? இல்ல ஏன் கேக்குறேன்னா, இவ்வளவு நாள் கழிச்சு என்ன பாக்குற, இப்ப கூட பாரு, ஏதோ நான் சண்டைக்காரி மாதிரி என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்க. சொல்லு அனீஷ், நீ யாரையும் அங்க வச்சிருக்க தானே? என் வாழ்க்கையே போச்சு. ச்சே, உன்னை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணனே, என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும்.
ஏய் ஏய் ஏய், பாத்தியா இப்ப கூட ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை எவ்வளவு பெருசாக்குறேன்னு.
எது ஒண்ணும் இல்லாத விஷயம்? நீ இன்னொரு பொண்ணு வச்சிருக்கிறதா?
அடியே, நான் எங்கடி வச்சிருக்கேன்? நீயா சொல்லிட்டு நீயா அழுது நீயா கோவப்பட்டுட்டு இருக்க.
யாரு நானா சொல்லி நானா கோவப்படுறேனா? நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. லவ் பண்ணும்போது என் பின்னாடி எப்படிலாம் சுத்தின, என்னெல்லாம் உருட்டு உருட்டுன. ஆனா இப்ப பாரு, இவ்ளோ நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், கொஞ்சமாவது உனக்கு என்கிட்ட பாசமா பேசணும்னு தோணுச்சா?
அப்படியே பேச விட்டுட்டாலும் இந்த இதுல இருந்து நான் வாயவே திறக்கல. நீ நிறுத்தாம பேசிக்கிட்டு இருக்க. இந்த கேப்ல நான் எங்கடி பேசுறது?
எல்லாம் கேப் இருந்துச்சு, நினைச்சா பேசிருக்கலாம். உனக்கு என்கிட்ட பேச பிடிக்கல.
சபா இஷு, ஒன்னை கட்டி மேய்க்கிறதே எனக்கு பெரிய விஷயம். நான் அதுக்கெல்லாம் ஒர்த் இல்லடி.
இது வேணா ஏதோ ஏத்துக்கிற மாதிரி இருக்கு.
சரி ஐஷு, 7 o'clock evening ஃப்ளைட்டுக்கே நான் கிளம்பணும். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணலாம். சரியான லூசு, காரணமே இல்லாமல் சண்டை போடுறதுக்கு இவளால் மட்டும்தான் முடியும்.
அர்ஜுன், அர்ஜுன்.
ஏய், இப்போ எதுக்கு அவனை கூப்பிட்டுட்டு இருக்க?
ஏனா நீ வேற, நேத்து நைட்டு ஃபுல்லா அவன் புலம்பிட்டே இருந்தான். காவியாவை மிஸ் பண்ணிட்டு என்னால இருக்க முடியல, ஏதோ படபடப்பா இருக்குன்னு. அவன் நினைச்ச மாதிரியே அவளுக்கும் உடம்பு சரியில்லை. அவன் வந்து பார்த்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவான்.
இஷு, அர்ஜுன்லாம் ஒன்றும் வந்து பார்க்க வேணாம், கொஞ்சம் அவளை ஃப்ரீயாக விடுங்க.
சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு. ஏய் அர்ஜுன்,
நீ ஹாய் ப்ரோ, நீங்க எப்போ வந்தீங்க? என்ன திடீர்னு?
ஏய் பாரா, அனிஷ் மச்சான் எப்போ வந்தீங்க?
இப்பதான் தேஜு வந்து ஒரு 1 hour ஆகுது.
ஓ, ரெண்டு பேரையும் ஆனா ஒண்ணா நிக்க வச்சு இன்னைக்கு தான் பாக்குறேன். Dress தவிர எந்த வித்தியாசமும் இல்ல, அப்படியே இருக்கீங்க. யார் அனிஷ் யார் அர்ஜுன்னு கொஞ்சம் கூட டிஃபரண்ட் தெரியாது. ரெண்டு பேத்துக்கும் எப்படி இவ்ளோ ஒத்துமை?
ஏ லூசு, ட்வின்ஸ்னா அப்படிதான் இருப்பாங்க.
அது தெரியுங்க, ஆனா நம்ம வீட்லயே இப்படி பாக்குறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்ன ப்ரோ இப்பவே வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லை, காவியாவுக்கு ஃபீவரா இருந்துச்சு, அதனால தான் கொண்டு வந்து விட்டுட்டு போலான்னு வந்தேன். ஃபீவரா?
ஆமா அர்ஜுன், நீ கூட புலம்பிட்டே இருந்தியே, ரொம்ப ஃபீவர் போல. இப்போ சோஃபி ரூம்ல தான் இருக்கா, நீ போய் பாரு.
ஏ அர்ஜுன் நில்லு. என்ன ப்ரோ, காவியாவை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இரேன். டிஸ்டர்பா? என்ன ப்ரோ சொல்றீங்க? அவளுக்கு ஃபீவர், நான் பார்க்க போறேன், அவ்வளோதான்.
என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? அவன் ஆளு, அவன் பார்க்க போறான், உனக்கு என்ன?
வேணான்னு சொன்னா கேளு, அவனை போக வேணான்னு சொல்லு ஐஷு.
அதெல்லாம் முடியாது, நீ போ அர்ஜுன், அவன் கிடக்குறான் லூசு.
ஐஷு நான் தான் சொல்றேன்ல, அவனை போக வேணான்னு சொல்லு.
ஓ, இப்படி மூஞ்ச வெறப்ப வச்சுட்டு பேசினா நாங்க பயந்துருவோமா? இதுக்கெல்லாம் பயப்படுறாள் நாங்க இல்ல. நீ போ அர்ஜுன், இவன் கிடக்குறான்.
சொல்லிட்டே இருக்கேன்.
என்ன மச்சான், எதுக்கு படிச்சீங்க?
என்ன நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரத்தம் பண்ணிட்டு இருக்கா. போய் பார்க்க கூடாதுன்னா பார்க்க கூடாது, அவ்வளவுதான். காவியாவா உடம்பு சரியானது உங்ககிட்ட வந்து பேசுவா, அதுக்கப்புறம் எல்லாரும் பேசினா போதும். அது வரைக்கும் தேவையில்லாத ஏதாவது வேலை பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன ப்ரோ இப்போ எதுக்கு அண்ணி அடிச்சீங்க? நான் பார்க்க கூடாது அவ்வளோதானே, பார்க்க போல விடுங்க.
மச்சான், இப்ப எதுக்கு ஐசக்கா அடிச்சீங்க?
நீ என்ன தேஜு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு பேச்சுல கேட்கறாளான்னு பாரு.
அதுக்காக இப்படியே கை நீட்டி அடிப்பீங்க? பாவம் ஐசக்கா.
இதுக்கப்புறமா அது ஒரு வார்த்தை சொன்னதும் கேட்டு பழகு, இல்லைன்னா என்கிட்ட வாங்கி கட்டிட்டு தான் போவேன். அச்சச்சோ, அடிச்சதுல மூளை கலங்கிருச்சா? சிரிச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல, இது வரைக்கும் அனிஷ் என்கிட்ட கோவப்பட்டு ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் அடிச்சிட்டு போயிருக்கான். இந்த ஃபீல் கூட ஜாலியா தான் இருக்கு.
அண்ணி சாரி அண்ணி, என்னாலதான்.
ஐயே, முத்திருச்சு.
அம்மா நான் ஒன்று அடிச்சா என்ன பண்ணுவேன்? இப்படிதான் சிரிச்சிட்டு இருப்பியா?
ச்சே, நான் இப்படிலாம் பண்ண மாட்டேங்க. அடிச்ச கைய உடைச்ச அடுப்புல வச்சிருவேன்.
நீ பண்ணாலும் பண்ணுவடி.
ஏங்க, இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும் வேற சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன சரவணா, ஊருக்கு கிளம்புறீங்களா?
ஆமா ஐஷு.
என்கேஜ்மெண்ட் வரைக்கும் இருப்பீங்கன்னு பார்த்தா இப்பவே கிளம்புறீங்க.
இல்ல என்கேஜ்மெண்ட் சீக்கிரம் வச்சிருவாங்கன்னு நினைச்சிட்டு வந்தோம். இங்க பார்த்தா இந்தா அந்தான்னு இழுத்துக்கிட்டே இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் தான் இருக்காங்க, மேனேஜ்மெண்ட்டுக்கு கூட ஆள் இல்லை. அதான். என்ன ப்ரோ என்னோட என்கேஜ்மெண்ட் வந்துட்டு உடனே கிளம்புறீங்க? என்கேஜ்மெண்ட்டுக்கு வருவீங்களா இல்லையா?
டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்லுங்க மச்சான், அன்னைக்கு கரெக்டா வந்துடுறோம்.
சொல்லிட்டா போச்சு.
ஏங்க வாங்க போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைப்போம்.
சாரி அண்ணி, என்னாலதான் அண்ணன் உங்களை அடிச்சிட்டாரு.
பரவாயில்ல அர்ஜுன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அனீஷ் எதுக்கு காவியாவை பார்க்க கூடாதுன்னு சொல்றான்? சாதாரண ஃபீவர்னா எதுக்கு இவ்வளோ பதட்டப்படணும்? இது வரைக்கும் அவன் என்ன அடிச்சதே இல்லை, கோவமா ஒரு பார்வை கூட பார்த்ததில்ல. அவன் அடிக்கிற அளவுக்கு போயிருக்கான்னா கண்டிப்பா இதுல ஏதோ சீரியஸா ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம்.
என்ன அண்ணி சொல்றீங்க? அவர் ஏதோ காவியா மேல உள்ள அக்கறையில சொல்லிட்டு போறாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல அர்ஜுன், எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கு. அவன் எதுக்காக அறக்க பறக்க அடிச்சு இவளை கொண்டு வந்து விட்டுட்டு போகணும்? அதுவும் ட்ரைனிங்கை விட்டுட்டு. இப்ப நீயே போய் காவியா கிட்ட கேட்டாலும் கண்டிப்பா பதில் வராது, சோஃபி தடுத்துருவா. ஒன்னு பண்ணு, அவ கூட போன ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட விசாரிச்சு பாரு. அப்பதான் உண்மை என்னன்னு தெரிய வரும். சோரா சொல்றேன், கண்டிப்பா விஷயம் ரொம்ப சீரியஸ்னு நினைக்கிறேன். ஸோ அசால்ட்டா இருக்காத, போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சு பாரு.
ம் மாமா, உங்க பொண்ணு என்ன சொல்றா?
அவ என்ன தம்பி சொல்றது, அதான் கண்ணாலேயே பாக்குறனே, ரொம்ப சந்தோஷமா இருக்கா. என் மனசுக்கு இப்பந்தான் உண்மையாவே நிம்மதியா இருக்கு. இன்னமும் 6 மாசம் ட்ரைனிங் இருக்குல்ல?
ம் ஆமா மாமா. ஏன் மாமா, உங்களுக்கு கண்டிப்பா மனசுக்குள்ள வருத்தம் இருக்கும்ல, வேலை வெட்டிக்கு போகாத பையனை கட்டிக்கிட்டாளேன்னு?
ச்சே, அதெல்லாம் இல்ல தம்பி. நீங்க என்ன அப்படியே இருந்துட போறீங்க? இன்னும் 6 மாசத்துல பெரிய அதிகாரியா வர போறீங்க. அப்புறம் என்ன வருத்தம்? அதுவும் இல்லாம இங்க ஐஸ் இருக்கிறத பார்த்தா ஏதோ மகாராணி கணக்குல அவளை ஒவ்வொருத்தரும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. உங்க தம்பி இருக்காரு, அவர் அவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறாரு. அண்ணி அண்ணி அண்ணின்னு எப்பவுமே கூடயே இருக்காரு. ஐஷுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்திருந்தா கூட இவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்களான்னு தெரியாது. அந்த அளவுக்கு உங்க தம்பி ஐஷு மேல பாசமா இருக்காரு. இப்படி இந்த வீடு முழுக்க எவ்வளவு அன்பா இருக்கீங்க. இதுக்கு மேல அவளுக்கு என்ன வேணும்?
அப்புறம் மாமா, ஆட்டோ டியூப்லாம் நீங்கள் எதுக்கு இன்னும் கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கீங்க? நான் வேணா அமௌண்ட் தரேனே.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் தம்பி, அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். நீங்க கேட்டது எனக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு.
சரி மாமா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் ஈவினிங் கிளம்பணும். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். பாருடாமா, நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டே அழுதுகிட்டே இருக்கிறனால எதுவும் மாற போகிறதில்ல. கொஞ்சம் அழுகை நிறுத்து. அழுது அழுது உனக்கு ஏதாவது ஆயிரப்போகுது.
ஆமா காவியா, ஃபீல் பண்ணிட்டே இருக்காத. கொஞ்ச நாளைக்கு வருத்தமாக தான் இருக்கும், நாளாக ஆக கண்டிப்பாக மறந்துடும். இந்தா இந்த டேப்லெட்டை போட்டுட்டு தூங்கு, அப்புறம் எல்லாம் சரியாயிரும். எப்படிக்கா சரியாகும்? எப்படி சரியாகும்? போன என் மானம் திரும்பி வந்துருமா? எனக்கு இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? இங்கே பாரு காவியா, உன்னை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி நேரத்தில் வீணா அட்வைஸ் கொடுத்து உன் மனசை நோகடிக்க எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அமைதியாக இரு, மனசை அமைதியாக வச்சுக்கோ, எதை பற்றியும் யோசிக்காத. கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். லைஃப் இப்படியே இருந்துடாது. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நீயே இதை மறந்துடுவ. உனக்கே தெரியும், எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அனாதையாக வளர்ந்தேன். என்னெல்லாம் அப்போது ஏன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. அப்போல்லாம் நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பேன் தெரியுமா? ஆசிரமத்துலேருந்து வெளியே வந்ததும் ஒரு வீட்டை பார்த்து தனியாக தான் இருந்தேன். அதுக்கு ரெண்ட் கொடுக்கவே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் வேற வழியே இல்லாமல் வேலைக்கு போய் சம்பாரிச்சு, காலேஜுக்கும் போய் படித்து அந்த நேரத்தில் நான் பார்த்துட்டு இருந்த வேலையும் ரொம்ப ரிஸ்க்கு தான். ஈவினிங் டைமில் டெலிவரி பண்ண போகணும். அப்போல்லாம் எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? ஆனால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு தைரியத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன். அன்னைக்கெல்லாம் எனக்கு ஏதாவது ஆயிருந்தா யாருன்னு கேட்க கூட ஆள் இல்லை. இப்படி அட்வைஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கும் ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஆனால் உனக்கு அப்படி இல்லைடா. இவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்கு, உனக்கு நாங்கள் இருக்கோம். இதையே பற்றி யோசிச்சுட்டு இருக்காம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நாளாக ஆக தானாக மறந்துடும், விடு.
காவியா
வா அனீஷ், பாருடா, சொல்ல சொல்ல கேட்காம அழுதுகிட்டே இருக்கா.
என்ன காவியாமா, அழாம கொஞ்ச நேரம் டேப்லெட் போட்டுட்டு தூங்கு.
எப்படி மாமா எனக்கு தூக்கம் வரும்? படுத்தாலே எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றுமே எனக்கு புரியலை. இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. எனக்கு கண்ணு மூடினாலே பயமா இருக்கு மாமா. காவியா, இப்போ எனக்கு நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க? இந்ததுலேருந்து முகமும் சரியில்லை, இங்கே வந்து இருக்க. எனக்கு ஒன்றும் புரியல, பதட்டமா இருக்கு. என்னடி ஆச்சு உனக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொன்னா, அதான் அழுதுட்டு இருக்கா. தலைவலிக்குதா? ஏ, நம்ம தேஜ் புருஷனும் டாக்டர் தானே, பேசாம அவரை கூட்டிட்டு வந்து பார்க்க சொல்லவா? அவர் எதுவும் பார்த்தாருன்னா மருந்து மாத்திரை எது கொடுப்பாரு? இல்லம்மா, அதெல்லாம் எதுவும் வேணாம், ஏற்கனவே மாத்திரை போட்டுட்டா. நீங்க போங்க, நான் அவளை பாத்துக்கிறேன். இல்ல சோஃபிமா, என் பிள்ளை இப்படிலாம் சோகமா இருந்ததே இல்லை. காய்ச்சல் வந்தா கூட இப்படி அழுதுகிட்டுலாம் ஒரு நாள் இருந்ததில்ல. பதட்டமா இருக்கு, ஏதாவது என்கிட்ட மறைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க. நான் தான் சொல்கிறேன்ல, எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அது இல்லைடா என் பிள்ளை. காவியா, என்ன ஆச்சுடி உனக்கு? ஒன்றும் இல்லைம்மா, நடந்ததை மட்டும் நான் சொன்னா நீ ஏதாவது பண்ணிப்பம்மா, எனக்கு தெரியும் உன்னை பற்றி. நான் தான் சொல்கிறேன்லம்மா, அவளுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏனிஸ் தம்பி, உங்கள் முகம் கூட வாடி இருக்கே, என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் ஊருக்கு கிளம்புறேன், அதை சொல்லிட்டு போலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் பயப்படாம போங்க, அவளுக்கு ஒன்றும் இல்லை, அவள் நல்லா தான் இருக்கா.
ம், ஏதோ சொல்கிறீங்க, சரி.
காவியாம்மா, நீ இப்படியே இருந்தால் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும். அழுகாம படுத்து தூங்கு, நாளாக நாளாக எல்லாம் மறந்துடும். நீயே சொல்ற நடந்தது எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லைன்னு, அப்புறம் ஏன் பயப்படுற? உன் கூட நாங்கள் எல்லாரும் இருக்கோம், உனக்கு இனி எதுவும் ஆகாது, நம்பு. சரி சோஃபி, அவளை பார்த்துக்கோ, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
என்னடா அதுக்குள்ள?
இங்கேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கே 1 hour ஆயிரும், அதான் இப்போவே கிளம்பலான் இருக்கேன்.
ஓகேடா, பார்த்து போயிட்டு வா, ஆல் the best. அப்புறம் அனீஸ் தம்பி, அடுத்து எப்போ? இன்னும் 6 மாதம் கழிச்சு தானா?
ம் ஆமாம் ஆச்சி, போயிட்டு வரேம்மா, உடம்பு பார்த்துக்கோங்க.
ம், சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. ஆனா தம்பி, உனக்கு இந்த வேலை அவசியமா சொல்லு.
என்னம்மா, என்னோட கோலே அதுதான்.
இல்ல தம்பி, போலீஸ் வேலைன்னா ரொம்ப ரிஸ்க் இல்ல. எனக்கு என்னமோ வேணான்னு தோணுது. ஆனா உன் பொண்டாட்டி உன் மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அனுப்பி வச்சுட்டாளேன்னு வாய் மூடிட்டு சும்மா இருந்தேன். என்னடி, நம்ம வீட்ல ஒரு போலீஸ் இருக்கிறதும் நல்லதானே? நம்ம வீட்டு மாப்பிள்ள டாக்டரு, அர்ஜுனு இன்ஜினியரு, இப்போ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே நம்ம வீட்ல இருக்க போறாரு. என்ன ஐஷ்மா, நீ நினைச்சதை நடத்திட்ட. என்ன சத்தத்தையே காணோம்? ரொம்ப ஒரு 6 மாசம் புருஷனை வனவாசம் அனுப்பணுமேனு வருத்தமா? ஆமா ஆச்சி, வருத்தம் தான். ஆனா என்ன அடிச்சுட்டானேன்னு கடுப்புல இருக்கேன். இதுல இவங்க வேற.
சரிம்மா, போயிட்டு வரேன். சோஃபி பார்த்துக்கோ.
சரிடா.
என்ன விக்கி, பார்த்தும் அமைதியா நிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. சரி ப்ரோ, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இரு விக்கி, எதுக்கு அவசரப்படுற? உன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலான் தான் வந்தேன். நீ என்னடானா இப்படி ஓடுற? இல்லை ப்ரோ, வீட்டுக்கு போகணும். ரகு வேற வெயிட் பண்றான். அப்பப்பா, இது வரைக்கும் நீங்க லேட்டாவே போனதில்லை பாரு. சரி ப்ரோ, எதுவா இருந்தாலும் டக்குன்னு பேசுங்க, நான் கிளம்பணும். காவ்யாக்கு என்ன பிரச்சனை? என்ன ப்ரோ, காவ்யாவுக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து கேட்குறீங்க? எனக்கு எப்படி தெரியும்? இல்லை, 3 நாள் ட்ரிப் பிளான் பண்ணீங்க, ஆனால் 2 நாள் திரும்பி வந்துட்டீங்க எப்படி? அவளுக்கு சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்காம போய் ஹை ஃபீவர் வந்துருச்சு. அதான் அனிஸ் ப்ரோக்கு இன்ஃபார்ம் பண்ணி உடனே கூட்டிட்டு வந்தோம், வேற ஒன்றும் இல்லை. நிஷா நான் சொல்லி கொடுத்ததை நீ சொன்னதெல்லாம் போதும், உண்மையை சொல்லிப்போம். ப்ரோ, நான் சொல்றதா உண்மை, நீங்க என்ன நினச்சிக்கிட்டாலும் சரி. எனக்கு டைம் ஆச்சு ப்ரோ, வீட்டில் தேடுவாங்க, நான் கிளம்புறேன். இங்கே பாரு விக்கி, உன்னை நம்பி தான் அனுப்புனேன். இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா? காவியாவை பார்க்கறதுக்கு நான் போகும்போது அனிஷானே என்னை தடுத்துச்சு. அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு இதுல ஏதோ ஒரு பெரிய வில்லங்கம் இருக்குன்னு. இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா? உன்னை நம்பி தானே நான் அனுப்புனேன். ப்ளீஸ் விக்கி, தயவு செஞ்சு சொல்லு, காவியாவுக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்காக கேட்குறேன்னா, அவ யாரோ ஒருத்தன் ஃபாலோ பண்றான், தொந்தரவு பண்றான்னு சொல்லிட்டே இருந்தா. யூஸ்வலாக நடக்கிறதானேன்னு விட்டுட்டேன். ஷாப்பிங் போன அன்னைக்கு நான் லேசா தொட்டதுக்கே பயந்தா. என்னாச்சுன்னு சொல்லு விக்கி, ஏதாவது பிரச்சனை நடந்திருந்தா சொல்லு. ப்ளீஸ் விக்கி, எனக்கு காவியா ரொம்ப முக்கியம், ப்ளீஸ் சொல்லு. ப்ரோ, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும், கொஞ்சம் என் கூட வாங்க.
ச்சே, ஒரு பாய் கூட சொல்லாம கிளம்பிட்டான். இவனுக்காக எவ்வளவு பண்ணும்? இல்ல நம்மள சொல்லணும், நம்ம புத்திய செருப்பால் அடிக்கணும். அடிச்சதுக்கு ஒரு சாரி கூட கேட்கல. இருடி, போய் சேரு, ஃபோன் பண்ணி உன்னை வச்சுக்கிறேன்.
யாரை வச்சுக்க போற? சொல்லாம போயிருவானோன்னு பயந்துட்டியா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நீ எப்படி போனா எனக்கு என்ன?
ஓ அப்படியா? ஏன் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியாது? சும்மாவே ஆடுவேன். இதுல வேற உனக்கு சலங்கை கட்டி விடுற மாதிரி அடிக்க வேற செஞ்சுட்டேன். இனி நான் அவ்வளவுதான். ஆனாலும் ஒன்னு சொல்றேன், கோவப்படுத்துற மாதிரி நடந்துக்காத. அடிச்சதுக்கு சாரி, 1000 டைம் சாரி. ஆனா இப்படி மூஞ்ச உருன்னு வச்சுட்டு அனுப்பாத. எப்பவும் போல என் பொண்டாட்டி அழகா சிரிப்பாளே, அந்த சிரிப்பை பார்க்கணும். கொஞ்சம் அந்த புன்னகையை தெருக்கி விட்டீங்கன்னா கிளம்பிடுவேன்.
அதெல்லாம் முடியாது, இப்படிதான் என் மூஞ்சி இருக்கும், பார்த்துட்டு கிளம்பு.
ஓவக்கார கிளியே.
என்னை கொத்தி விட்டு போகாதே, அருவாமனைய போல உன் புருவம் தூக்கி காட்டாதே, ஏதோ ஏதோ கொஞ்சம் வலி கூடுதே, அடி காதல் இதுதானா?
லூசு.
பொழுது நிழல் தரையில் படாது, உன்னிழலை எனது உடல் நழுவ விடாது, பேரழகின் மேலே ஒரு துரும்பும் தொடாது, பிஞ்சு முகம் ஒரு நொடியும் வாடக்கூடாது, உன்னை பார்த்திருப்பேன் விழிகள் மூடாது, உன்னை தாண்டி எதுவும் தெரியக்கூடாது.
சரி, பார்த்து போயிட்டு வா.
என்னன்னு கேட்டா இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இல்ல ப்ரோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் ஸ்டாப்ல கூட்டம் வந்துடும். நம்ம பேசுறது யாருக்கும் கேட்க வேணாம்னு நினைச்சேன். நம்ம பேசுறது கூட கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ப்ராப்ளமா? கொஞ்சம் சீரியஸான விஷயம்தான். நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்ககிட்ட சொல்றது கூட எனக்கு இஷ்டம் இல்லை ப்ரோ. ஆனா என்ன நம்பி தான் நீங்க அனுப்புனீங்க. என்ன விக்கி இவ்வளோ பில்டப் கொடுக்குற? அப்படி அங்க என்னதான் நடந்துச்சு? ப்ரோ, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும். அதுக்கு நீங்க ஃப்ராங்கா ஆன்சர் பண்ணுங்க. ஏன் ப்ரோ, நம்ம எத்தனையோ நியூஸ் பார்க்குறோம், பொண்ணுங்க எவ்வளவோ இடத்துல அப்யூஸ் செய்யப்படுறாங்க. அந்த மாதிரி ரேப் செய்யப்பட்ட பொண்ணை நம்ம லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறது சரியா தப்பா? என்ன விக்கி இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குற? ஆன்சர் பண்ணுங்க ப்ரோ. இதில் என்ன இருக்கு? அப்படி நடக்கிறதுல அந்த பொண்ணோட தப்பு எதுவுமே இல்லையே. உண்மையாவே உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா நீ தாராளமாக லவ் பண்ணலாம். நம்ம லவ் பண்ணிட்டு இருந்த பொண்ணுக்கே அப்படி நடந்தா? காவியாவுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டேன். நீ எதுக்கு கனெக்ஷனே இல்லாமல் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்க? நீங்க சொல்ற ஆன்சர்ல தான் உங்ககிட்ட நடந்தது என்னன்னு நான் சொல்லுவேன். ஒரு பொண்ணை நம்ம லவ் பண்றோம்னா அவளை மனசார ஒய்ஃபை ஏற்றுக்கிட்டு தான் லவ் பண்ணணும். ஸோ ஒய்ஃபுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் கூட கண்டிப்பாக நம்ம அவங்கள கைவிட மாட்டோம். அப்போ இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா நீங்க கைவிட மாட்டீங்க. புரியல, எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா பேசு. இல்ல ப்ரோ, காவியாவுக்கு இப்படி நடந்திருந்தா கூட நீங்க அவளை கைவிட மாட்டீங்க, அப்படித்தானே? கி என்ன சொல்ற? காவியாவுக்கு இப்படி நடந்திருந்தானா? எனக்கு புரியல. இப்ப எதுக்கு இதுல காவியாவை பத்தி பேசுற? ப்ளீஸ் விக்கி, எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா சொல்லு. ப்ரோ, இப்ப எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க? காவியாவுக்கு இப்படி நடந்திருந்தாலும் நீங்க கைவிட மாட்டீங்க, அப்படித்தானே? பதில் சொல்லுங்க ப்ரோ. அது எப்படி விடுவேன்? அவ வேற நான் வேற இல்ல. அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் தான். அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நினைப்பனே தவிர அவளை கைவிடலாம் மாட்டேன். ஆனா இப்படி ஒரு விஷயத்துல அவளை வச்சு ஏன் பேசுறதுன்னு எனக்கு புரியல. காவியாவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். எங்களை நம்பிதான் அனுப்புனீங்க. அவளை எப்படி கூப்பிட்டுட்டு போனோமோ அப்படியே நாங்க கூப்பிட்டுட்டு வந்திருக்கணும். ஆனா தவறு விட்டுட்டோம். காவியாக்கு பிசிக்கல் அபியூஸ் நடந்துச்சு.
என்ன விக்கி சொல்ற? ஆமா ப்ரோ, சத்தியமா எங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு. யார் இதை பண்ணா? உங்க பிஸ்னஸ் எனிமி ராஜேஷ். இது கூட அங்க போலீஸ் விசாரிக்கும் போதே எங்களுக்கு தெரியும். இப்போ இல்லை ப்ரோ, கொஞ்ச நாளாவே அவளை அவன் ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கான். ஒரு தடவை பஸ் ஸ்டாப்ல வந்து வம்பிழுத்துட்டு இருந்தான். நான் தான் அவனை மிரட்டி அனுப்புனேன். அதுக்கப்புறம் அவன் பின்னாடி வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி கூட காவியா ஒன்று சொல்லிட்டு இருந்தா, ஷாப்பிங் போன இடத்துல கூட அவன் வந்து மேலே கை வச்சான்னு. சத்தியமா ப்ரோ, இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. காவியாவுக்கு கூட இது எப்படி நடந்துச்சுன்னு கூட தெரியாது. அவன் இதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கான் ப்ரோ. எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனோம். காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை குடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கிட்டாங்க. நானும் மீனாவும் அந்த காஃபியை குடிக்கல. அதனால காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு பார்த்தா காவியாவை காணோம். எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு தான் பயத்துல அனிஷ் ப்ரோக்கு கால் பண்ணோம். ஆனா நிலைமை கை மீறி போயிருச்சு ப்ரோ. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நடந்தது எதுவுமே காவியாவுக்கு தெரியாது. அதை அவகிட்ட அப்படியே மறைச்சிடலாம் தான் நினைச்சோம். ஆனா போலீஸ் விசாரிக்கும் போது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. மயக்கத்துல இருந்தனால அவளுக்கு நடந்தது எதுவுமே ஞாபகத்துல இல்லை. ஆனா பாவம் ப்ரோ, அழுதுட்டே இருந்தா. சாரி ப்ரோ, சத்தியமா இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களை மன்னிச்சிருங்க ப்ரோ. அவளை கைவிட்டுறாதீங்க ப்ரோ. இதுல அவ தப்பு எதுவுமே இல்லை ப்ரோ. நீங்க எங்களை நம்பி அனுப்புனீங்க, கேட்டீங்களேன்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு எங்க காவியாவை கைவிட்டுறாதீங்க ப்ரோ.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது, உள்ளங்கை கடந்து எங்கோ ஒழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே. வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாரா. காதல் மழை, காதல் மழையே, காதல் மழையே, எங்கே விழுந்தாயோ? ஓ கண்ணில் உன்னை காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ?